ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா jio simல் வந்து எப்படி காலர் டியூன் செட் பண்ணுறதுன்னு குறித்து நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பழைய படமாக இருந்தாலும் சரி, இப்போ வரைக்கும் ரீசனாக வந்துருக்கக்கூடிய எந்த ஒரு மூவியாக இருந்தாலும் எந்த படத்தில் என்ன பாடல் வேண்டும் அப்படின்ற நம்மளே ஓனாக செலக்ட் பண்ணி எப்படி நம்முடைய jio நம்பருக்கு காலர் டியூன் செட் பண்ணுறது அப்படின்னு குறித்து தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏகப்பட்ட மக்கள் கேட்டுக்கொண்டிருந்தாங்க. அவங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த வீடியோவை நான் போடுறேன். அது அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் Tamil Abbasi YouTube channel subscribe பண்ணலாம், மறக்காமல் மேலே உள்ள அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கையோட பக்கத்தில் பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக்.
நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய மெசேஜுக்குள்ளே போங்க. போனதுக்கப்புறம் மேலே வந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது அப்படின்னு சொல்லி நம்பர் நீங்கள் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே வந்து மெசேஜ் வந்து மூவி அப்படின்னு சொல்லி கேபிட்டலில் டைப் பண்ணி எந்த படத்துடைய சாங் வேணுமோ அந்த சாங் நீங்கள் டைப் பண்ணுங்கள். எனக்கு வந்து சாட்டை படத்துலேருந்து வேண்டும். ஸோ நான் சாட்டைன்னு சொல்லி டைப் பண்ணியிருக்கேன். நீங்கள் டைப் பண்ணி முடிச்ச உடனே அந்த படத்தில் நீங்கள் எந்த படத்தோட பேரை நீங்கள் டைப் பண்ணுறீங்களோ அந்த படத்தில் எத்தனை பாடல் இருக்கிறதோ எல்லா பாடலுமே வரிசையாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி லிஸ்ட்டு காட்ட ஆரம்பிச்சிடும். அதில் சைடில் நம்பர்ஸும் போட்டிருக்கும். உங்களுக்கு எந்த பாடல் வேண்டுமோ இந்த படத்துலேருந்து நான்காவதாக இருக்கக்கூடிய பாடல் எனக்கு தேவைப்படுது. ஸோ நான் என்ன பண்ணுறேன், அந்த நாலுன்ற நம்பரை நான் டைப் பண்ணி நான் மெசேஜ் நான் சென்ட் பண்ணுறேன். ஸோ மெசேஜ் போனதுக்கப்புறம் திரும்ப பழையபடி உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்து ரிசீவ் ஆகும். இந்த மெசேஜ் வந்து ஒன்றை ப்ரெஸ் பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் ஒன்றை வந்து மெசேஜ் பண்ணி நீங்கள் திரும்ப நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். நீங்கள் சென்ட் பண்ணி முடித்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்னொரு மெசேஜ் ஒன்று வந்து ரிசீவ் ஆகும். அந்த மெசேஜ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் மேலே நோட்டிஃபிகேஷன் பாரில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து இன்னொரு மெசேஜ் ஒன்று வந்து உங்களுக்கு வெளியே வரும். அந்த மெசேஜை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதை அதை இருந்தால் அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் இந்த மாதிரி காட்டும். இதுக்கு வந்து நீங்கள் ஒய்யின்னு சொல்லி நீங்கள் ரிப்ளை அனுப்பணும். நான் ஆல்ரெடி நான் செட் பண்ணியிருக்கிறேன். ஸோ என்னால் வந்து ஒய்யின்னு சொல்லி ரிப்ளை அனுப்ப முடியாது. நீங்கள் வந்து இதில் ஒய்யின்னு டைப் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் எந்த பாடல் காலர் டியூனாக நீங்கள் செட் பண்ணியிருக்கீங்களோ அந்த காலர் பாடல் உங்களுடைய காலர் டியூனும் ஆக்டிவேஷன் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய யூடியூப் சேனலை பற்றி எடுத்து சொல்லுங்கள். மேலும் உங்களுடைய தோ ஆதரவை தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. இதுபோல் பயன் தரக்கூடிய மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.